கடற்கரை காற்றை அனுபவிக்கும் போது கருவறையில் இருந்த அனுபவம் ஏற்படுகின்றது. கடற்கரை காற்றை வாங்குகிற போது கட்டுப்படுத்தப்பட்ட காற்றில் இருப்பது போன்ற கனலில்லாமல் கட்டுப்படுத்தப்பட்ட க காற்றில் அறையில் இருப்பது போல ஒரு அனுபவம் தோன்றுகிறது. ஆடிக்காற்றில்தான் அம்மியே பறக்கும் என்பார்கள். ஆனால் இந்த அலைகடலின் காற்றில் கூட அவனுடைய அழகான முடி பறக்கிறது சரிங்களா? அதனால் இந்த அலைகடல் வந்து அருமையான அனுபவத்தை அனைவருக்கும் அளிக்கின்றது. ஆனந்த அனுபவத்தை அனுபவிக்கின்றது. அனைவரையும் அன்றாடம் அழைக்கின்றது அந்த அனுபவத்தை பெறுவதற்காக. அவர் காற்று அப்படியே நம்ம உடல்ல இருந்து வெப்பத்தை வெளியேற்றுது. அதில் உஷ்ணம் இல்லாத போது நம்ம உன்னத நிலை, உயர்ந்த நிலை ஏற்படுகிறது நம்ம உடலில். அதை வந்து மீண்டும் மீண்டும் நம்ம ஏசி ரூமில் இருந்து அந்த நிலையை அனுபவித்துக் கொள்கிறோம். ஆக கனலை கட்டுடலிலிருந்து கணிசமான அளவு குறைப்பது தான் களிப்பு என்று நம் உடல் கருதுகின்றது. அதனால் வெப்பநிலையை குறைக்கிறவங்களாம் நிம்மதியாக இருக்காங்க, உடல் வெப்பநிலை. ரைட். அவருங்க பாண்டிச்சேரி கடற்கரைக்கு வந்தோம். அப்போது இந்த அலைகடலை பார்த்து நம் அறிவில் தோன்றிய அனுபவத்தை உங்களுக்கு பட ஒளியாக்கி பார்வைப்படுத்துகிறேன், காணொலியாக்கி காட்சிப்படுத்துகிறேன். கண்டுகளியுங்கள்.